மத்தூர் ஏரியில் டன் கணக்கில் கொட்டப்பட்டுள்ள மருத்துவ கழிவுகள், கால்நடைகள், பொதுமக்கள் சுகாதார சீர்கேட்டால் அவதி. போச்சம்பள்ளி மத்தூர் பகுதியில் தொடர்ந்து திறந்தவெளியில் மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டு வருவதாக குற்றச்சாட்டு. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த மத்தூர் பகுதியில் பேருந்து நிலையம் முன்பு ஏரி உள்ளது. இந்த ஏரியின் கரையில் பொதுமக்கள் நடமாட்டம் மற்றும் சிறு வணிக கடைக்காரர்கள் உள்ள நிலையில் மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும் பகுதியில் திறந்த வெளியில் டன் கணக்கில் மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டுள்ளன. இதனால் அவ்வழியாக மேய்ச்சலுக்கு செல்லும் கால்நடைகள் மற்றும் அவ்வழியாக செல்லும் பொதுமக்கள் அந்த மருத்துவ கழிவுகளை கால்களில் மிதிப்பதால் நோய் தொற்று ஏற்பட்டு பாதிப்படைந்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் இந்த மருத்துவ கழிவுகளில் கட்டு துணிகள், ஊசி, மருந்து, கண்ணாடி பாட்டில்கள் உள்ள நிலையில் இதன் துர்நாற்றம் வீசி அப்பகுதியில் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. மேலும் அப்பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனைகள் முறையாக மருத்துவ கழிவுகளை அப்புறப்படுத்துவதில்லை எனவும் இது குறித்து அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் அலட்சியம் காட்டி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் போச்சம்பள்ளி மத்தூர் பகுதியில் அடிக்கடி இவ்வாறான திறந்தவெளி கழிவுகள் கொட்டப்பட்டு வரும் சம்பவம் தொடர்கதையாகி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது குறித்து கிருஷ்ணகிரி மாவட்ட சுகாதார பணிகள் இணை இயக்குநர் ஞான மீனாட்சி அவர்களை தொடர்பு கொண்டு கேட்டபோது இது குறித்து விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கழிவுகளை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தகவல் தெரிவித்தார்.